ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு போகலாம். எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற சும்மா கொஞ்சம் இடத்துல ஏதாச்சும் நாங்கள் ஃபில் பண்ணுவோமே அப்படின்றதுக்காக எங்களால் முடிஞ்ச செடி கொடி மரம் ஏதோ நட்டு வச்சுருக்கோம். அதை உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, வாழை மரம். எங்கள் வீட்டில் வாழை இலைக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நிறைய வாழை மரம் இருக்குது. டெய்லியும் கூட சாப்பிட்லாம், ஆனால் சாப்பிட மாட்டோம். இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய வாழை கொலை. ஆ ஓகே, ஓகேவா? எவ்வளோ பெரிய வாழைக்குலை பாருங்க. இது எப்படியும் ஒரு 1000 ரூபாய் விற்பாங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் எல்லாமே ஃப்ரீயாகவே கிடைக்கும்.
ஸ்டார்ட்.
பாருங்க, சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் எவ்வளோ ஹெல்த்தின்னு உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே. ஓகே,
அவ்வளோ வந்துருங்க ஊரா முடியாது.
இது வந்து குப்பைமேனி. இது என்ன பண்ணுவோன்னு தெரியுங்களா? சளிக்கு நம்ம இலையை கிள்ளி சாறு எடுத்து சுண்ணாம்பு கலந்து நம்ம தொண்டையில் போட்டோன்னா சளி சரியாகும். அதை காய வச்சு பவுடர் ஆக்கி நம்ம ஃபேஸுக்கு போட்டாலும் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குங்க.
ம்.
இப்போ தான் தென்னங்கன்று ஒன்று வச்சுருக்கோம், வந்துடுச்சு, வளர்ந்துரும். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கிறோம்.
ம்.
இது மாதுளை.
இது மாதுளைங்க. இது சரியாக வளரல, ஏன்னா அது நாங்கள் நடலை, அது தானாக வந்துச்சு.
ஸ்டார்ட்.
நெக்ஸ்ட்டு செம்பருத்திங்க. இது மட்டும் மேலே நல்லா இருக்கும், கீழே ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு மாடு விடுறது கிடையாது.
ம்.
வேப்பிலை கன்று இப்போ தான் வந்துட்டுருக்கு. அது எங்கே ஆடு மாடு எதுவும் விட மாட்டேங்குதுங்க, அதனால தான் இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பப்பாயா மரம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பப்பாளி பழம். பப்பாளி பழம் எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியும்ல? நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது என்ன செடி தெரியுதா? இதுதான் எருக்கஞ்செடி. இது என்ன யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம பிறந்த குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அருணா கொடி போட மாட்டோம், வெளியிலலாம் போடக்கூடாது. இதனுடைய நார் எடுத்து நம்ம திரிச்சி போட்டோன்னா எந்த காற்று கருப்பும் அண்டாதுன்றது சாங்கியம், ரொம்ப நல்லது. அதனால் நம்ம இந்த எருக்கஞ்செடி நம்ம வீட்டில் இருக்குது. சரிங்களா? வெத்தலை கொடிங்க. எங்கள் வீட்டில் வெத்தலைக்கு பிரச்சனையே கிடையாது. கொய்யா மரங்க. இது வந்து என்ன கலர்னா பிங்க் கலரில் இருக்கும் உள்ள. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொய்யாக்காய். கட் பண்ண முடியாது. அது பிஞ்சாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இது பிங்க் கலர்.
நாங்கள் பழுத்து.
இது தேக்கு மரங்க. இதை ஃபஸ்ட்டில் வைக்கும்போது இது வளராதாயா, வேணவே வேணாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் இப்போ லாஸ்ட்டில் அவள் கல்யாணத்துக்கு இதில் கட்டல் செய்யலாம் போல இருக்குது, அவ்வளோ பெருசு வளர்ந்து போச்சு. ஓகே. ம் நானே தெரியலங்க. நல்லா பெருசு பெருசாக காய்க்குதே தவிர பழுக்கவும் மாட்டேங்குது, டேஸ்ட்டும் கிடையாது, நல்லாவே இல்லை. ஆனால் ஏதோ வளர்ந்துச்சே, சரி மரம்னு இருக்கட்டும்னு கம்முன்னு நாங்களும் விட்டுட்டோம். எவ்வளோ பெரிய நெல்லிக்காய் மரம் பாருங்க எங்கள் வீட்டில். நெல்லிக்காய் ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்க, சுகருக்கு ரொம்ப நல்லது. 7 கொய்யாக்காய் மரம் இருக்குதுங்க. ஒன்று பக்கத்து வீட்டு பக்கமே போயிடுச்சு. அவங்க கிட்ட திட்டு வாங்கிக்கணும், சரி வெட்ட மனசு இல்லாமல் வச்சுன்னு இருக்கோம். நாங்களும் இழுத்து இழுத்து கட்டுறோம். ஆனால் அது அவங்க வீட்டுக்கு தான் போகணுது. நாங்கள் என்ன பண்ணுறது? மரம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரத்தில் இருக்கிற கொய்யாக்கெல்லாம் அந்த மாதிரி நிறைய காய் காய்ச்சிட்டே இருக்கும், எல்லா நாள்லையும் காய்ச்சிட்டே இருக்கும். இது என்னன்னு பாருங்க, எங்கள் வீட்டு மல்லி செடி. சரியா, அதான் ரெண்டே ரெண்டு மொட்டு வச்சிருக்கு. சரிங்களா, முருங்கை மரங்க இது. இங்கே பாருங்க, இங்கே எங்கேயும் இல்லை, மொத்தம் மேலேயே போயிடுச்சு. எங்களால் ஒரு இலையும் பறிக்க முடியல, ஒரு கீரையும் செய்ய முடியல. வேற எங்கன்னா வைக்கலான்னு பார்த்தா அது மேலே ஒரு காக்கா கூடு கட்டி இருக்குதுங்க. பாவம் இல்லை, அதனால அதை வெட்டவும் மனசு இல்லாமல் அப்படியே இருக்குது. அது ஸ்ட்ரெயிட்டாக வானத்துக்கே போயிடும் பொழுது. போட்டோலாம் கட்டி நகைலாம் போட்டு வந்து நினச்சிக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லைங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். வந்தவொடனே சரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டுடலாம், ரொம்ப நாளாக ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேங்க.